அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூரிலிருந்து அஸ்ட்ரோ ஈஸ்வரி ராஜ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டு பதினொன்று பிஎம் திருப்பூர். நம்மள்ட்ட என்ன கேள்வி கேட்கப்படுது அப்படின்னா, ஒருத்தவங்கள்ட்ட நான் பணம் கொடுத்துருக்கேன், அந்த பணம் எங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குமா, திரும்ப வருமா அப்படின்னு அவங்க கேள்வி. இப்போ உதயம் ஆறிடம் ஒம்பது, அப்போ பிரசனம் நல்லா சப்போர்ட்டிங்காக தான் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா உதயத்தை நோக்கி ரெண்டு ஏழு கூடிய செவ்வாய், அப்போ ரெண்டு ஏழு, அப்போ தனம் ஏழாம் ஏழாம் இடங்கிறது கொடுத்த நபர். அப்போ ரெண்டு ஏழு கூடிய செவ்வாயே வர்றாரு. அப்போ ரெண்டாம் அதிபதி உதயத்தை நோக்கி வர்றப்ப கண்டிப்பாக பணம் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்குங்க, இப்போ இன்னைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. ஆனாலும் செவ்வாயாக வர்றதுனால கொஞ்சம் வாக்குவாதம் செய்வாங்க, நீங்கள் கொஞ்சம் கவனமாக அவங்கள்ட்ட பேசுங்க, அப்போ தான் உங்கள் பணம் உங்கள் கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டது. அதே போல அவங்க நம்ம சொல்கிறத கேட்டு கொஞ்சம் பொறுமையாக அவங்கள்ட்ட பேசி அந்த பணத்தை அவங்க வசூல் பண்ணாங்க. இதே போல் இந்த பிரசன்னத்து மூலயமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், அங்கே உள்ள நிகழ்வு எப்படி இருக்கும், அதுக்கு தக்கன நம்மளை தயார்படுத்தி கொள்ளலாம், இந்த இது கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் அந்த இடத்துக்கு போகலாம் அப்படிங்கிறத இந்த பிரசனத்து மூலயமா நம்ம சொல்லலாங்க. இப்போ இவங்க வந்து கோபமாக போய் அவங்க வர்றவங்கள்ட்ட இவங்களும் சண்டை போட்டால் கண்டிப்பாக அந்த பணம் கிடைக்காது. இப்போ வர போகிறவங்க கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ளவங்க, நீங்கள் கொடுத்த பணம் கொடுத்தவங்க எதிர்நபர் கொஞ்சம் முரட்டு சுபாவம் உள்ளவங்க, அவங்கள நீங்கள் பக்குவமாக தான் பேசி நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டது. ஆனால் பணம் கிடைச்சிருச்சு. ஏன்னா ரெண்டு கூடியவர் செவ்வாயாக வர்றதுனால அவங்க கொஞ்சம் ஹார்டாக தான் பேசினாங்க, இவங்க கொஞ்சம் நயந்துப்பு பேசி அவங்கள்ட்ட க பணம் வாங்கிட்டாங்க. அப்போ இந்த பிரசனத்து மூலம் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்படி இந்த எந்த ஒரு வேலையும் செய்கிறப்ப, ஒரு செயலையும் செய்கிறப்ப நம்ம பிரசனத்தை பார்த்து அதுக்கு தக்கன நம்மளை தயார்படுத்திக்கிட்டு போய் நம்ம வாங்க செய்கிறப்போ கண்டிப்பாக நூறு பர்சன்ட் வெற்றியே கிடைக்குங்க. இதுபோல் உங்களுக்கு பிரசனம் தேவைப்பட்டால் என்ன நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். என்னோடய நம்பர் வந்து triple nine four zero three one eight five three. நன்றி.